ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்தியாவினுடைய திருத்தூதரும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய விழாவை தொட்டு பார்த்த புனித தோமையாருடைய திருவிழாவை இன்று நாம் கொண்டாடுகிறோம். இந்த புனிதர் ஆண்டவர் உயிர்த்த பிறகு ஆண்டவரோடு ஏற்பட்ட அந்த சந்திப்பை யோவான் நற்செய்தியாளர் மிக அழகாக நமக்கு சொல்லுகிறார். ஆண்டவர் திருத்தூதர்களை பார்க்க வந்தபோது தோமா அவர்களோடு இல்லை. எனவே இயேசுவை பார்த்த மனிதர்கள் நாங்கள் ஆண்டவரை கண்டோம் என்று சொன்னதும் தோமா நம்பவில்லை. நான் ஆண்டவருடைய விழாவில் கையை விட்டு ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து தொட்டால் ஒழிய நம்ப மாட்டேன் என்கிறார். அழுத்தமான வார்த்தைகள், தெளிவான வார்த்தைகள். ஆண்டவர் மீண்டும் வருகிறார். கடவுளின் இரக்கம் இயேசுவினுடைய பிரசன்னத்திலிருந்து விசுவாசம் அற்றவனாகவும் குறைவான விசுவாசம் உள்ளவனாகவும் வெளியே செல்கிற போது ஏராளமான இடி நிறைந்த அருள் சக்தியோடு கடவுள் வந்து இறங்குகிறார். மனிதனை திக்குமுக்காட வைக்கிறார். வந்து இறங்கி தன்னுடைய பிரசன்னத்தை அப்படியே அப்பட்டமாக காட்டுகிறார். சந்தேகத்தோடும் எளிய உள்ளத்தோடும் குறைவான விசுவாசத்தோடும் நின்றிருந்த மனிதன் நிலைகுலைந்து போகிறான். தன்னுடைய வாழ்வில் எல்லாவற்றையும் உடனடியாக மாற்றிக்கொள்கிறான். அவனுடைய அவிவிசுவாசம் பறந்தோடுகிறது. அவிவிசுவாசம் எல்லாம் ஓடிப்போகிறது. இயேசுவிடம் இருந்து தூர நின்ற நேரங்களெல்லாம், காலங்களெல்லாம், தூரங்களெல்லாம் ஒன்றுமில்லாமல் மாறுகிறது. இறைவனின் இரக்கம் அளவிட முடியாத அளவிற்கு மனிதன் மீது வந்து இறங்குகின்ற போது மனிதன் உடைந்து போகிறான், புது மனிதனாக மாறுகிறான்.
என் ஆண்டவரே, என் கடவுளே என்று கூப்பிடுகிறார். இயேசுவை அறிக்கையிடுகிறார். என் ஆண்டவர் நீதான், என் கடவுளும் நீதான். என் கடவுளாக வந்து இறங்கிய தெய்வமே, உன்னை நான் ஆராதிக்கிறேன் என்று சரணாகதி அடைகிறார். ஆண்டவர் அவரிடம் சொல்லுகிறார், என்னை கண்டதால் நீ நம்பினாய், காணாமல் நம்புவோர் பேறு பெற்றோர். காணாமல் நம்புகின்ற பேறு பெற்ற குலத்தை சார்ந்தவர்கள் நாம் அனைவரும். இயேசுவை மனித உருவில் நாம் பார்க்கவில்லை, ஆனால் அவருடைய உயிர்த்த உருவில் நம்மூரு அவர் வலம் வருகிறார், நம் கூட வருகிறார், நமக்கு தெம்பூட்டுகிறார், தவறுதலை சுட்டி காட்டுகிறார், உடைந்து போகிற நேரங்களில் நம்மோடு நிற்கிறார், நமக்கு ஆலோசனை தருகிறார். முகவாட்டத்தோடு செல்கின்ற நேரங்களிலெல்லாம் நம் அருகில் நிற்கிறார், நம்மோடு நடந்து வருகிறார். விவிலியத்தையும் பல்வேறு நல்ல காரியங்களையும் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். அப்பத்தை பிட்டு நம்மை தைரியப்படுத்துகிறார். இந்த தெய்வம் உயிர்த்த நிலையில் நம்மோடு வாழ்கிறது. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். பேறு பெற்ற நிலையில் நாம் ஒவ்வொரு நாளும் இருக்க அழைக்கப்படுகிறோம். பயத்தோடு இருக்கின்ற போது, நிச்சயமற்ற சூழ்நிலையில் வாழுகின்ற போது இறைவன் நம் அருகில் வந்து நம்மை தொடுகிறார். அவருடைய இரக்கம் தோமாவுக்கு வந்தது போல இன்றும் என்றென்றும் நிச்சயமற்ற சூழ்நிலையிலும் அவிவிசுவாசத்தோடு நிற்கின்ற சூழ்நிலையிலும் கடவுள் விரும்பினால் வந்து இறங்குவார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லி அவரை போற்றி புகழ்வோம். எங்களை நேசிக்கின்ற ஆண்டவரை உம்மை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, புனித தோமா வழியாய் இந்திய தேசத்தில் உம்முடைய இறை வார்த்தையை ஊன்ற செய்தீரே ஆண்டவரே. என் ஆண்டவரே, என் கடவுளே என்று மக்கள் அறிக்கையிட அவருடைய பாதைகளையும் பணிகளையும் பயன்படுத்தினீரே ஆண்டவரே. அவருடைய விசுவாசத்தினால் எங்கள் மண் விசுவாசம் பெற்றது. அவருடைய விசுவாசத்தினால், அவருடைய வார்த்தைகளால் எங்கள் மண் கிறிஸ்துவினுடைய ஒளியை பெற்றது.
ஆண்டவருடைய ஒளி இந்திய தேசத்தின் மண்ணில் ஊன்றப்பட்டது. உண்மை கடவுளை தேடிக்கொண்டு அலைந்து கொண்டிருக்கின்ற மக்களின் மத்தியில் ஒளியான தெய்வமாக நீர் வந்து இறங்கினீர். நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து எங்களையும் எங்கள் மக்களையும் எங்கள் இந்திய தேசத்தினுடைய எல்லைகள் எல்லாவற்றையும் காத்து எங்கள் மக்கள் எல்லாரையும் ஆசீர்வதியும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.